ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வளர்ச்சித் திட்டப் பணிகளை குறித்த காலத்தில் முடிக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு தீர்மானத்துடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளினால் சர்வதேச போட்டிகளில் இந்திய வீரர்கள் சாதனை படைத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் கடந்த ஒருவார காலமாக கூட்டுப் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல்படையின் சாமர்த் மற்றும் அபினவ் கப்பல்கள் இன்று இந்தியா புறப்பட்டன. சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் உரிய பதிலளிக்க வேண்டுமென்று மாநில பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சித் திட்டப் பணிகளை குறித்த காலத்தில் முடிக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு தீர்மானத்துடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒடிசா மாநிலம் சந்திகோலில் 20,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியின்போது அடிக்கல் நாட்டப்பட்ட பல திட்டங்கள் செயல்படுத்தப்படாமலேயே இருந்ததாக கூறினார். தமது தலைமையிலான அரசு பாரதீப் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் உட்பட முடிக்கப்படாத பல திட்டங்களை கடந்த 10 ஆண்டுகளில் நிறைவேற்றியிருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் தற்போதைய பொருளாதார வளர்ச்சிக்கு மட்டுமன்றி வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கான பணிகளும் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ஒடிசா மாநிலம் உட்பட நாட்டின் கிழக்கு மாநிலங்களில் உட்கட்டமைப்புகளை மேம்படுத்தி வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான பணிகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். விளையாட்டுத் துறையை ஊக்குவிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் தெரிவித்துள்ளார். ஹிமாச்சல் பிரதேசம் பிலாஸ்பூர் அருகே இளையோர் நாடாளுமன்ற விளையாட்டுப் போட்டிகளின் மூன்றாவது கட்ட விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், மத்திய அரசின் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளினால் இந்திய வீரர்கள் சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்களை வென்று சாதனை படைத்து வருவதாக கூறினார். இளையோர் நாடாளுமன்ற விளையாட்டுப் போட்டிகளில் 45,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பங்கு பெற்றிருப்பது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விளையாட்டுப் போட்டிகள் இளைஞர்களை விளையாட்டில் சாதனை படைக்க தூண்டுவதாக அவர் கூறினார். போதைப்பொருள் பழக்கத்திற்கு செல்லாமல் அவர்களை விளையாட்டுகளில் ஊக்குவிக்கவும் இப்போட்டிகள் துணை புரிவதாகவும் திரு அனுராக் தாக்கூர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தமிழக பிஜேபி வேட்பாளர்கள் பட்டியல் விரைவில் வெளியாகும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி கட்சிகளிடமும் இதுகுறித்து பேச்சு நடத்தப்பட்டு வருவதாக கூறினார்.
அதை நம்ம கட்சியில் கூட்டணி குழுக்கள் கிட்ட இந்தந்த பாராளுமன்றம் கூட்டணி கேட்டிருக்கிறாங்க. அதை நாங்கள் அது சொல்லி அது கூட்டணி கட்சிகள் தலைவர்கள்ட்ட பேசும்போது அதை கலந்து பேசுவோம். அது எங்களுடைய தேர்தல் கமிட்டி கூட்டமானது இங்கே நடைபெறும். அதை தொடர்ந்து டெல்லியிலேருந்து எப்போ அழைப்பு வருதோ அப்போ மேலே தேசிய தலைமை பொறுத்தளவுக்கு நான் எதுவுமே சொல்ல முடியாது. அங்கே பல மாநிலங்களுக்கான பணிகள் இருக்கும். ஆனால் நிச்சயமாக கூடிய சீக்கிரம் தமிழகத்தினுடைய வேட்பாளர்கள் பட்டியல்கள் வந்துவிடும்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்து வருவதாகவும் திரு எல் முருகன் குற்றம் சாட்டினார். மாநிலத்தில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு போதைப்பொருள் கடத்துபவர்களோடு தொடர்பு இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். இது தொடர்பான விசாரணையில் மேலும் பல தகவல்கள் தெரியவரும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 10 நாட்களில் 1000 கோடி ரூபாய்க்கும் கூடுதலான போதைப் பொருட்களை மத்திய போதைப்பொருள் தடுப்புப் பிரிவினர் பறிமுதல் செய்திருப்பதாக தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தமது கட்சியின் சார்பிலும் முதலமைச்சர் என்ற பொறுப்பிலிருந்தும் உரிய பதிலை அளிக்க வேண்டுமென்று வலியுறுத்தியுள்ளார். போதைப் பொருளுக்கு எதிராக மாநில அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டுமென்றும் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டுள்ளார். போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க மாநில அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக சட்ட அமைச்சர் திரு ரகுபதி தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்கால சந்ததியினரை போதைப்பொருள் பழக்கம் கடுமையாக பாதிக்கும் என்ற எண்ணத்தில் அரசு முழுவீச்சில் இதனை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறினார். போதைப் பொருட்கள் விற்பனையையும் தடுக்க காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளதாகவும் அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கிறது என்றும் திரு ரகுபதி கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பெண்களின் வளர்ச்சிக்காகவும் அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் திருமதி ரேகா சர்மா கூறியுள்ளார். சர்வதேச மகளிர் தினம் இந்த வாரம் கொண்டாடப்படுவதையொட்டி தில்லி ஆகாஷவாணிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில், மகளிருக்கு நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் 33% இடஒதுக்கீடு, உஜ்வாலா இலவச சமையல் எரிவாயு இணைப்புத் திட்டம், தூய்மை இந்தியா இயக்கம் உள்ளிட்டவை மகளிரின் அதிகாரத்தையும் அவர்களின் வளர்ச்சியையும் உறுதி செய்துள்ளதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் மதிப்புமிக்க கலாச்சார மரபுகள் பெண்களை முன்னிலைப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பல்வேறு துறைகளிலும் பெண்கள் சிறப்பான பங்களிப்பை அளித்து வருவதாக குறிப்பிட்ட அவர், அறிவியல் தொடங்கி அரசியல், ராணுவம் வரை பெண்கள் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் கூறினார்.
மகளிருக்கு சொத்தில் சம உரிமை அளிக்கப்படுவதை அனைத்து குடும்பங்களும் உறுதி செய்ய வேண்டுமென்று அவர் கேட்டுக் கொண்டார். சமூக, பொருளாதார, அரசியல் அதிகாரத்தை பெண்களுக்கு அளித்தால் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எளிதில் எட்ட முடியும் என்றும் தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவர் கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தலைமையிலான அமைச்சரவையில் இன்று 4 புதிய அமைச்சர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த திரு ஓம் பிரகாஷ் ராஜ்பார், திரு அனில்குமார், திரு தாராசிங் சௌகான், திரு சுனில்குமார் சர்மா ஆகியோர் அம்மாநில அமைச்சரவையில் புதிதாக இடம்பெற்றுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியின் முன்னாள் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராஜேஷ்குமார் மிஸ்ரா இன்று பிஜேபியில் இணைந்தார். புதுதில்லி பிஜேபி தலைமையகத்தில் கட்சியின் மூத்த தலைவர்கள் திரு அருண்சிங், திரு ரவிசங்கர் பிரசாத், திரு அனில் பலூனி முன்னிலையில் அவர் அக்கட்சியில் இணைந்தார். வரும் மக்களவைத் தேர்தலில் 100% வாக்களிப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 18 வயது பூர்த்தியடைந்த இளம் வாக்காளர்கள் தங்களது வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணியையும் மேற்கொண்டு வருகிறது. காஞ்சிபுரம் ஸ்ரீ சங்கரா கலை அறிவியல் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் முறையாக வாக்களிக்க உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர்.
என் பேரு ஸ்மிருதி. நான் வந்து Sri Sankara arts and science college படிக்கிறேன், காஞ்சிபுரம். எனக்கு 18 இயர்ஸ் ஆச்சு. நான் இப்போ ஓட் போட போறேன். ஸோ 18 இயர்ஸ் ஆனவங்க எல்லாருமே ஓட் போட்டு நம்ம நாட்டுக்கு வந்து பிஎம் கரெக்டா நம்ம சூஸ் பண்ணணும். எல்லாரும் ஓட் போடணும்னு கேட்டுக்கிறேன்.
நான் காஞ்சிபுரத்துல இருக்கிற ஸ்ரீ சங்கரா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன். எனக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ வரப்போற பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட் போட போறேன். ஸோ அதை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஓட் போடுறதுங்கிறது நம்மளுடைய உரிமை மட்டும் இல்ல, நம்மளுடைய கடமையும் கூட. சோ நம்ம ஒரு ஓட் போட்டு நம்ம நாட்டுக்கு, நம்ம நாட்டு முன்னேற்றத்திற்கு ஒரு நல்ல பிரதமரையோ தேர்ந்தெடுப்போம். அனைவரும் ஓட் போட சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் கடந்த ஒருவார காலமாக கூட்டுப் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல்படையின் சாமர்த் மற்றும் அபினவ் கப்பல்கள் இன்று இந்தியா புறப்பட்டன. இந்திய கடற்படையின் VBSS என்ற கண்காணிப்பு மற்றும் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகள், தீயணைப்பு, கடல்சார் தூய்மைப் பணிகள் உள்ளிட்டவற்றில் இருநாட்டு கடலோர காவல்படையினரும் கூட்டுப் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் யோகா, கடற்கரை தூய்மைப் பணி, வாக்கத்தான் போன்றவற்றிலும் பயிற்சி அளிக்கப்பட்டது. கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான பயிற்சியும் இதில் இடம்பெற்றது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. பிரெஞ்ச் ஒபன் பேட்மிண்டன் போட்டி இன்று பாரிஸில் தொடங்கியது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சிராக் ஷெட்டி ரங்கிரெட்டி இணை இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்த இணை மலேசிய இணையை 21-13, 24-22 என்ற செட் கணக்கில் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் த்ரிஷா காயத்ரி இணை அஸ்வினி பொன்னப்பா தனிஷா இணையை 16-19, 21-19, 21-17 என்ற செட் கணக்கில் வென்று இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியது.
பிராகு சர்வதேச செஸ் போட்டியின் ஆறாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்யானந்தா உஸ்பெகிஸ்தானின் நோடிர்பெக்கை வென்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சித் திட்டப் பணிகளை குறித்த காலத்தில் முடிக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு தீர்மானத்துடன் செயல்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளினால் சர்வதேச போட்டிகளில் இந்திய வீரர்கள் சாதனை படைத்து வருவதாக மத்திய அமைச்சர் திரு அனுராக் தாக்கூர் கூறியுள்ளார். இலங்கையின் கொழும்பு துறைமுகத்தில் கடந்த ஒருவார காலமாக கூட்டுப் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இந்திய கடலோர காவல்படையின் சாமர்த் மற்றும் அபினவ் கப்பல்கள் இன்று இந்தியா புறப்பட்டன. சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் உரிய பதிலளிக்க வேண்டுமென்று மாநில பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.